மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் புள்ளி விவரமாக தமிழக அரசியலை தெரிந்து பேசக்கூடிய நபரில் ஒருவர் அப்படி என்று பல தரப்பும் பேசப்பட்டு வருகிறது. இப்போ என் போன்றவர்களும் அப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் ஒரு நெறியாளர் வந்து கேட்கிறார், விஜய்க்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறதே, நீங்கள் என்ன உங்கள் பார்வையில் என்ன சொல்கிறீர்கள் என்று சொல்லும்போது அது எல்லாம் வெறும் வதந்தி. இப்போ வந்து நான் கேள்விப்பட்டதில் இப்போ அந்த குமரேசன் என்பவர் அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். கோயமுத்தூர் எடுத்துக்கிட்டால் அவர் தங்கமணி, இப்படி கண்ணன், இப்படி ஒரு நான்கு ஐந்து பெயர்களை சொல்லி அவர்களை நான் நன்றாக கேட்டு தெரிந்து வைத்து கொண்டேன். ஆனால் வந்து இவர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இப்படி கேள்வி ஞானத்தை வைத்துத்தான் வந்து தனக்குள் ஏதோ ஒரு புள்ளி விவரத்தை உருவாக்கி கொண்டு பேசுகிறார் என்று இப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். இப்போ வந்து அவர் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து விஜயை வந்து அதிகமாக அவர் குறிப்பிட்டு எதுவும் சொல்வதில்லை. ஜான் ஆரோக்கியசாமி அவர்களை எப்போது எந்த பேட்டியில் எடுத்தாலும் அவரை சொல்வார். அது எதற்காக சொல்கிறார் என்று புரியாமலே இருந்தது. ஆனால் இப்பொழுது எனக்கு கொஞ்சம் புரிகிறது. விஜய் வந்து அரசியல் ஆலோசகராக இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்களை வைக்காமல் விட்டுவிட்ட அந்த ஒரு உள்ளுக்குள் ஒரு நெருடல் இருப்பதாக எங்களால் உணர முடிகிறது. மற்றபடி அவர் புள்ளி விவரமாக பேசுவது வந்து இப்படித்தான் பேசிக்கொண்டிருந்திருக்கிறார் என்று நாங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்கிறோம்.